அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ஹெல்த்தியான தினை லட்டு தாங்க பார்க்க போகிறோம். ஸ்நாக்ஸ் ரெசிபி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி பொரியிற வரை வறுத்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா விட்டுடலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே பேனில் ஒரு ஹாஃப் கப் நிலக்கடலை எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரை வறுத்துக்கிறணும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை இதோடைய ஸ்கின்னை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இதை நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு வரணும். இந்த மாதிரி இருக்கணும். நல்லா நைஸாக பிளெண்ட் பண்ணிடுங்க. நான் ஒரு ஹாஃப் கப் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இதில் ஆறு ஏழு பேர்ச்சம்பழம் சீடை எடுத்துட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் பேர்ச்சம்பழம் இல்லைன்னா நீங்கள் கிஸ்மிஸோடு சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நான் பிளெண்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் நெய், ஒரு கப் தினை மாவு. நல்லா இதை வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்குங்க. நீங்கள் தினை ரொட்டி, தினை தோசை சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை அந்த பவுலில் மாற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லாம் மிக்ஸ் ஆகணும். தண்ணியே படாமல் சுத்தமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா இது ஒரு ஒன் வீக் வரை வச்சு நம்ம சாப்பிட்லாம். கட்டி கட்டியாக உள்ளதை லேசாக அந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச எள்ளையும் சேர்த்துடலாம். இது கூட ஒரு கால் கப் நெய் சேர்த்து நான் பிசைஞ்சேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தேன், அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தேன். டோட்டலாக கால் கப் சேர்த்து நான் பிசைஞ்சேன். அப்போ தான் நமக்கு லட்டு பிடிக்க வரும். இந்த மாதிரி டைட்டாக கையில் எடுத்து பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய தினை லட்டு, ஹெல்த்தியான லட்டு சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.